ஓம் சாந்தி. பாரதத்தில் கொண்டாடப்படக்கூடிய பல பண்டிகையில் ரொம்ப முக்கியமானது சிவராத்திரி. சிவனுக்கும் ராத்திரிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, சிவனோட பிறந்த நாளை தான் நம்ம சிவராத்திரியாக கொண்டாடுறோம். ஆனால் சிவன் பரமாத்மா இறைவன் இரவில் பிறந்ததாக சொல்கிறாங்க, ராத்திரியில். எப்படி கிருஷ்ண ஜெயந்தினா கிருஷ்ணனோட பிறந்த நாளோ அதே போல தான் சிவ ஜெயந்தி சிவராத்திரினா சிவனோட பிறந்த நாள். அதாவது இந்த பூமியில் பரமாத்மா சிவன் அவதாரம் எடுத்தது, அதுக்கு தான் நம்ம சிவராத்திரின்னு சொல்கிறோம். அவர் எதுக்காக அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா, எந்த ஒரு அவதாரமும் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை செய்கிறதுக்காக அவதாரம்னு சொல்லப்படுது. அப்போ யார் வந்தாலும் சரி ஒரு அசுரனை அழிப்பாங்க, அதுக்காக ஒரு அவதாரம் எடுப்பாங்க. இப்போ அதே போல தான் பரமாத்மா இந்த பூமிக்கு அவதாரம் எடுக்கிறாரு, வரார் அப்படின்னா அவர் எந்த அசுரனை அழிக்கிறாரு? நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய அசுரனை அழிக்கிறார். நமக்குள்ளே என்ன அசுரன் இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய காமம், கோபம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கும் எண்ணம், இதெல்லாம் அழிக்கக்கூடிய காரியத்தை அவர் செய்கிறார். இறைவன் பரமாத்மா இந்த பூமிக்கு வரார் அப்படின்னாலே அவர் வந்து இந்த உலகத்தை அழிச்சிடுறாரு, இல்லை மனிதர்களை அழிச்சிடுறாரு அப்படி கிடையாது. அவர் சொல்கிறதே என்ன, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத, அதர்மத்தை அழித்து தர்மத்தை படைப்பதற்காக நான் வருகின்றேன். அப்போ அதர்மத்தை தான் அவர் அழிக்கிறாரே தவிர உலகத்தையும் மனிதர்களையும் அவர் அழிக்கிறது கிடையாது. இப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அதர்மம், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அதர்மமான அசுரர்களை அழிக்கிறார். அசுரர்களை அழிக்கிறதுக்கு தான் அவதாரம் எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அசுரர்கள் இருக்காங்க. அதுதான் நம்ம சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள்லாம். இன்றைக்கி உலகமே அதனால தான் இருளில் இருக்குது. இருள்னா இரவுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி கலியுக கடைசியில் உலகம் இருளில் இருக்குது, பரமாத்மா அவதாரம் அப்போ தான் எடுக்கிறார். இரவுல வரக்கூடிய ஒரு இருளை வந்து நம்ம உண்மையான இருள்னு சொல்ல முடியாது, அடுத்தது பகல் வந்துடும். ஆனால் நம்ம எல்லாருமே எப்பயுமே இப்போ இருளில் இருக்கிறோம் அப்படின்னா மனசில் வந்து அந்த என்னென்னலாம் இந்த உலகத்தில் நம்ம வெளியே பார்க்குறோமோ அதர்மம்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அதெல்லாம் நம்ம மனசில் இருக்குது. வெளியே நம்ம பார்க்கக்கூடிய திருட்டு, கொலை, ஏமாற்றங்கள், கற்பழிப்பு, இதெல்லாமே நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அசுரர்கள் தான் இதை செய்யக்கூடியவர்கள் வெளியே. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அசுர குணங்கள், அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு ஞானத்தையும் சக்தியையும் கொடுத்து நம்மளை மாற்றுவதற்காக தான் இறைவன் இந்த பூமிக்கு அவதாரம் என்பதை எடுத்திருக்கிறார். அப்போ இதன் மூலமாக அவதாரம் எடுத்தாங்கனாலே ஒரு பெரிய நல்ல காரியத்தை, நன்மையை செய்வாங்க. இப்போ இறைவன் என்ன செய்கிறாரு, இந்த நரகமான உலகத்தை, எல்லா விதமான கஷ்டம், கவலை, நோய், ஏழ்மை நிறைந்த இந்த உலகத்தை எல்லாமே நிறைஞ்ச உலகமாக, நோயற்ற உலகமாக, கவலையற்ற உலகமாக மாத்துறார். அதாவது கலியுகத்தை சத்தியுகமாக, அடுத்து வரக்கூடிய யுகம் சத்தியுகம், சொர்க்கமாக மாற்றுகிறார். இதற்காக தான் சிவ அவதாரம் இருக்குது, சிவராத்திரி அப்படிங்கிறதும் இருக்குது. உலகத்துக்கே நன்மைக்கான டைம் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு. ஓம் சாந்தி.